வணக்கங்க, welcome to channel. நான் உங்கள் Optometrist Manju. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் லேசிக் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் அப்படின்ட்டு நாங்கள் பார்க்க போகிறோம். நம்ம பார்வை குறைபாடு இருக்கும்போது அதுக்கு மெயின் ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா கண் கண்ணாடி அல்லது கான்டாக்ட் லென்ஸ் கொடுக்கலாம். இதை தவிர்த்து அது ரெண்டுமே எனக்கு பிடிக்கல, இல்லை நான் வந்துட்டு என்னுடைய ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய கம்ஃபர்டபுள் ஏற்ற மாதிரி நான் வந்துட்டு சில சிகிச்சைகள் நான் என் கண்ணுக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக லேசிக் அல்லது ICL பண்ணலாங்க. ஸோ லேசிக்கும் ஐசிஎலுக்கு என்ன டிஃப்ரெண்ட்றதை நான் கண்டிப்பாக ஃபைனலில் சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் லேசிக் அறுவை சிகிச்சை வந்து செய்து கொள்ளலாம், அது மெயினாக எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதை பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மெயினாக லேசிக்குக்கும் அண்ட் ஐசிஎலுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இந்த ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாது, பட் அந்த சர்ஜரி முறைகள் வந்துட்டு வேரியேஷன்ஸ் ஆகும், சரிங்களா? பட் இப்போ லேசிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக 3 டைப் சொல்லுவாங்க. லேசிக் நார்மலாக இருக்குது, அது வந்து எக்ஸிமர் லேசர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேபி இதோட கொஞ்சம் பெஸ்ட் அட்வான்ஸ்டு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்துட்டு Femto laser, அந்த ஃபெம்டோலேயே இன்னும் அட்வான்ஸ்ன்றது ஸ்மைல் அப்படின்றது நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஸோ மெயினாக நார்மலாக வந்து யூஸ்வலாக வந்துட்டு இந்த எக்ஸிமர் லேசர் தான் ஃபர்ஸ்ட் வந்து பண்ணிட்டு இருந்தது. அது எல்லாமே ஒரு சிங்கிள் லேயர் மாதிரி தாங்க. ஸோ அந்த லேசர் வச்சு தான் நம்ம பண்ணுவோம். அது வந்து நம்ம நார்மலாக சிம்பிளாக சில காம்ப்ளிகேட்டட்லாம் வந்ததுனால இன்னும் நிறைய அட்வான்ஸ்டு வந்து பார்த்தோன்னா ஃபெம்டோ அண்ட் ஸ்மைல் இதெல்லாம் வந்திருக்கு. ஓகே, இந்த வந்து உங்களுக்கு வந்து சர்ஜரியுடைய என்னென்ன லேசிக் ப்ரொசீஜர் அப்படின்றது உங்களுக்கு என்னென்ன டைப்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா குறிப்பிட்ட ஏஜ் லிமிட் ஒன்று இருக்குங்க. நான் ஆல்ரெடி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பேன். அது ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம சேனல் இருக்க கண்டிப்பாக பாருங்கள். பட் லேசிக் பண்ணுறதுக்கான கரெக்டான ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபவுட் 23க்கு மேலே தாங்க பண்ணணும். அண்ட் வந்து 35 அதுக்குள்ளே பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ எதுக்காக அப்படின்னா நம்முடைய பாடி, அதாவது நம்ம வளர்ச்சின்றது, மனித உடல் வளர்ச்சி அப்படின்றது மினிமம் 18 அல்லது 20 வயசு வரையும் நிறைய பேருக்கு அந்த வளர்ச்சியில் வந்து சேஞ்சஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பாடி சேஞ்சஸ் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணுலையுமே வந்து கண்ணுடைய ஷேப்பு வந்துட்டு சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றனால தான் ஸோ ஏஜ் லிமிட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து சொல்லப்படுது, சரிங்களா? ஸோ நீங்கள் இன்கேஸ் சில பேர் எனக்கு கம்மி வயசாக இருக்குது, நான் சர்ஜரி பண்ணணும் லைக் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய சில 5 இன்வெஸ்டிகேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். பட் முடிஞ்ச வரையும் ஒரு 20க்குள்ளே பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் கார்னியோடைய திக்னஸ் பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த கார்னியல் திக்னஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் அதை தவிர்த்து கார்னியல் கர்வேச்சர் அப்படின்றது பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அது எவ்வளோத்துக்கு வந்து ரொம்ப கேர்வ்டாக இருக்கா அப்படின்றது செக் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த கார்னியல் கர்வேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது கெரட்டோகோனஸ்டா வந்துட்டு அது வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் மெயினாக கார்னியா கர்வேச்சர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கார்னியல் கர்வேச்சர் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு அஸ்டிக்மெட்டிசம் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனால ஆஃப்டர் லேசிக்கு அப்புறமும் ஸ்பெரிக்கல் பவர் கம்மியாகும், பட் சிலிண்ட்ரிக்கல் பவர் வந்துட்டு ரெடியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் மெயினாக வந்துட்டு கர்வேச்சர் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தவிர்த்து இன்னும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 இன்வெஸ்டிகேஷன் கண்டிப்பாக தேவைப்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஐ கிளாஸ் பவர் வந்துட்டு கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் வந்துட்டு ஸ்டேபிளாக அதே பவர் வந்துட்டு மெயின்டைன் ஆகியிருந்திருக்கணும். இன்கேஸ் வந்து ஃப்ளக்சுவேஷன் பவர் வந்து அடிக்கடி எனக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு லேசிக் பண்ணுறதுக்கு வந்துட்டு யூஸ் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரையும் உங்களுடைய பவர் நீங்கள் கிளாஸஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பவர் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் கிளாஸஸ் யூஸ் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 years வந்துட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருந்துருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் லேசிக் எடுத்தோன்னு லேசிக் பண்ணவும் வாய்ப்பு கிடையாதுங்க. ஸோ அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் கிளாஸஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ஸ்டேபிளான பவர் கண்டிப்பாக இருந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்தும் இன்னும் சில டெஸ்ட் எல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாம் தெரிஞ்சு கரெக்டாக இருந்தால் மட்டும்தாங்க இது லேசிக் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அதாவது ரிசல்ட் வந்துட்டு பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆக்சுவலி லேசிக் அப்படின்னாலே நல்ல விஷன் கிடைக்கும், ஃபுல் கிளியர் விஷன்ஸ் இருக்கும். பட் அந்த நம்ம சொல்றக்கூடிய அந்த கரெக்டான டெஸ்ட் எல்லாமே, அதாவது ஏஜ்ன்றது கரெக்டாக லிமிட்ல இருக்கணும், கார்னியல் திக்னஸ், கர்வேச்சர்ஸ் இது எல்லாமே கரெக்டாக இருந்து பண்ணோம்னா பிரச்சனை இல்லை. பட் அதுல சில பேர் எனக்கு இதை பண்ணியே ஆகணும் இந்த ஏஜ்ல அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி சில பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பட் ஆஃப்டர் 35 ஏஜுக்கு மேலே பண்ணுறதும் சில மைனஸ் பாயிண்ட். Because reading வந்து பவர் வர ஆரம்பிச்சு, அதாவது வெள்ளெழுத்து பவர்னு சொல்லுவோம், ரீடிங் ப்ளஸ் 5 பிக் பவர், அது வர ஆரம்பிக்கிறதுனால ஸோ லேசிக் பண்ண குறிப்பிட்ட காலத்திலே இடைவெளியிலே ரீடிங்க்கு வந்து நீங்கள் கிளாஸஸ் வந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் முடிஞ்ச வரையும் 35க்குள்ளே 30க்குள்ளேயே பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா எந்த பவர் லிமிட் அப்படின்னா -10 ஸ்பெரிக்கல் வரையும் பண்ணுவாங்க. அது மாதிரி +4 பவர். ஓகேங்களா? இதை தவிர்த்து சிலிண்ட்ரிக்கல் பவர் வந்துட்டு ஒரு மினிமம் மேக்ஸிமம் பவர் இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. பட் இந்த +4 -10 பவருக்கு மேலே இருக்கு, பட் எனக்கு வந்து நான் லேசிக் பண்ணுறதுக்கு எனக்கு எலிஜிபிள் இல்லை, ஏன்னா கார்னியா வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, ஸோ கர்வேச்சர்ஸ் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து ICL அப்படின்ற ஆப்ஷனை கண்டிப்பாக அங்கே கொண்டு வரலாங்க. பட் ஐசிஎல்லையும் சரி உங்களுக்கு லேசிக்லையும் சரி ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. சில எல்லா சர்ஜரியுமே வந்து சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய அட்வான்ஸ் லெவல் நம்ம வந்து இன்னும் பெஸ்ட்டாக குயிக்காக ரெக்கவர் ஆகணும், நல்லா நமக்கு வந்துட்டு விஷன் நேச்சுரல் விஷன் இருக்க மாதிரி வேணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக வந்துட்டு சில சில காம்ப்ளிகேஷன்ஸ் நம்ம வரதான் செய்யும். பட் அதெல்லாம் தவிர்த்து நம்மளுக்கு வந்துட்டு இப்போதைக்கு பெஸ்ட் விஷன் கிடைக்கணும், பட் சிம்பிளாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கிளாஸஸ் இல்லாமனா கண்டிப்பாக அந்த லேசிக் அண்ட் ICL தான். ஸோ இப்போ இந்த ICL பொறுத்தவரையும் நீங்கள் எப்போ அந்த -10 அண்ட் +4 இருக்கவங்களுக்கு நம்ம லேசிக் பண்ண முடியாது இல்லைங்களா? ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் ICL. ஓகேங்களா? ICL பொறுத்தவரைக்கும் நீங்கள் -10 20 வரைக்கும் கூட பண்ணலாங்க. அது மாதிரி ப்ளஸ் பவர் கரெக்ஷன்லையும் பண்ணலாம், ஆஸ்டிக்மெட்டிசம் இருந்தாலும் பண்ணலாம் உங்களுக்கு.
ஸோ இதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா பவர் மெயின். ஸோ லேசிக் பண்ண முடியல, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்றவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ICL வந்துட்டு பண்ணலாம். ஸோ ICL அப்படின்னு பார்த்தோம்னா இம்ப்ளான்டேஷன்ஸ் கான்டாக்ட் லென்ஸ் நம்ம சொல்லுவோம். இந்த ICL வந்துட்டு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நம்முடைய நேச்சுரல் லென்ஸ், கிறிஸ்டல் லென்ஸுக்கும் ஐரிஸ்க்கும் இடையில நம்ம ஒரு கான்டாக்ட் லென்ஸ் மாதிரி நல்ல மெல்லிசான கான்டாக்ட் லென்ஸ் வந்து உள்ள இம்ப்ளான்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ICL நம்ம சொல்லுவோம், சரிங்களா? பட் லேசிக்ன்றது அப்படி அப்படி கிடையாதுங்க. நம்ம கார்னர் வந்து ஒரு ஃபிளாப் மாதிரி எடுப்பாங்க, மைனூட்டாக ஒரு தின் ஃபிளாப் மாதிரி எடுத்துட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அந்த கார்னர் கர்வேச்சர் ஷேப்ஸ் வந்துட்டு வந்து கரெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் லேசிக்கும் அண்ட் வந்து ICLக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. பட் ICL பொறுத்தவரையும் சின்னதாக வந்து லைட்டாக நம்ம நார்மலாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு அதுக்குள்ளே நம்ம காண்டாக்ட் லென்ஸ் வந்து இன்சர்ட் பண்ணுவாங்க. அதை வைக்கக்கூடிய அந்த ஏரியா வந்து பார்த்தோன்னா ஐரிஸ்க்கும் அண்ட் வந்துட்டு நேச்சுரல் லென்ஸுக்கும் இடையில வந்து வைப்பாங்க. இதில் ஒரு மெயின் அட்வான்டேஜஸ் வந்துட்டு ICL பொறுத்தவரையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்கேஸ் அந்த ICL லென்ஸை வந்து நீங்கள் வச்சுட்டீங்க, ஆஃப்டர் that உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் நீங்கள் அதை ரிமூவ் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக ரிமூவ் பண்ணிக்கலாங்க. ஸோ எடுத்து வச்சுக்க முடியும், திருப்பி அகைன் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து இம்ப்ளான்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் உங்களுக்கு ICL வந்து கொடுக்குறாங்க. பட் லேசிக் பொறுத்தவரை ஒன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே தான் வந்து கண்டினியூ ஆகும். பட் ICL பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து அந்த லென்ஸ் எடுத்துட்டு திருப்பி அகைன் நீங்கள் வந்துட்டு வைக்கணும் அப்படின்னாலும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அதை கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் மெயின் விஷயம் உங்களுக்கு. இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம வந்து லேசிக்கும் அண்ட் ICLக்கும் டிஃப்ரென்ஸு, அதோட அட்வான்டேஜஸ் என்ன, அதோட மைனஸஸ்லாம் என்ன, ஸோ இது எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கட்டும். ஸோ ICL பண்ணலாமா அண்ட் வந்துட்டு லேசிக் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஐடியா கண்டிப்பாக நிறைய பேருக்கு கிடைக்கும். ஸோ எனிவே ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இந்த டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் optometrist Manju from Eagle vision Optical, Chennai Koval. நன்றி.